Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்காக ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் டிஜிட்டல் பிரிண்ட்ல இருந்து உங்களுக்கு சோனல் அப்படின்ற பிராண்டில் டிஜிட்டல் இந்தியா அப்படின்ற ஒரு நேமில் இந்த sarees collections எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து நம்ம ஸ்டோனோட போட்டிருந்தோம். இப்போ வித்தவுட் ஸ்டோனில் இந்த தடவை நம்ம கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே தாறுமாறாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த குவாலிட்டி அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் sarees வந்து நூறுரூபா எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சு, இது நூறுரூபா கம்மியாக வந்திருக்கு, அவ்வளோதான். அப்படின்னா அறநூற்றம்பது ரேஞ்சு வந்து உங்களுக்கு ரீட்டைல் ரேஞ்சு. ஹோல்சேலாக எடுக்கிறீங்கன்னா ரேட்டு கம்மியாகும். ஸோ கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுங்க, ஓகேங்களா? குவாலிட்டி பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்குங்க. குவாலிட்டியில் குறையே கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு எல்லாருமே இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தாங்க அதிகமாக கேட்குறாங்க. ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி நம்மளே நம்மளை மாற்றிக்கணும். அப்படி இல்லைன்னா பிஸ்னஸ் வந்து டல்லாக ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம இந்த ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பை பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் நிறைய பேர் கூட ஆர்டர் போடுறோம். ஸோ எல்லாமே வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு கிளியர் அப்டேட் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன், ஓகேங்களா? ஸோ நீங்களும் ஹோல்சேலாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் அதிகமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு இதாங்க அதிகமாக மூவ் ஆகுது. நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான மாடல் தான் அதிகமாகவும் கேட்குறாங்களாம். ஸோ நிறைய இடங்கள்ல இருந்து அதை தான் சொல்கிறாங்க. சூரத்துலேயுமே கூட அதை தான் சொல்கிறாங்க. இப்போ உள்ள மாடலுக்கு உங்கள் தமிழ்நாடு ஸ்டைலில் வந்து இதுதான் வந்து லைக் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் அங்கேருந்து நமக்கு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு நம்மளும் இதிலே ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். குவாலிட்டி, அதோடைய டிசைன், அந்த எப்படி சொல்கிறது, இந்த கலர் எல்லாமே அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்களேன், குவாலிட்டி இதெல்லாம் வந்துட்டு நம்ம கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் பண்ணவே இல்லை. அதே அது மட்டும் இல்லாமல் இதில் கலர்ஸை பாருங்களேன். இப்போ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் சாரியுமே இருக்குது. கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை. அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நம்ம குயிக்காகவே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். டிசைன் பார்த்துக்கோங்க, கலர்ஸ் பார்த்துக்கோங்க, வேணுன்றதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கலெக்ஷன்ஸை பை பண்ணுறதுலாம் ரொம்ப ஈஸி தாங்க. If you want this collections, take one screenshot and send to my WhatsApp number. I will getting your order. இது ரொம்பவே ஈஸியானது தான். இப்போ நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாரின்ல இருந்துமே கூட பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்குமே கூட நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ உங்களுக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆர்டர் எடுத்துடுறேன். ஸோ இது எல்லாமே நம்மளுடைய ஓன் ஸ்டாக்கு தான், ஓகேங்களா? வேறு யார்கிட்ட இருந்து நம்ம வீடியோ எடுக்கலை, வேறு யாருடைய கலெக்ஷன்ஸ் இல்லை. நம்மளே ஓனாக எடுத்து நம்மளே ஓனாக பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. பொறுமையாக பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். கேட்லாக் பார்த்துக்கோங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த டிஜிட்டலை பொறுத்த வரைக்கும் அதுவும் இந்த குவாலிட்டி, இந்த கிளாத்து மச் டிஃப்ரெண்ட்டுங்க. லாஸ்ட் டைம் எடுத்ததை விட இது நல்லா டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இப்போ இந்த மாடலில் காட்டன்லேயும் கொடுக்குறாங்க, கிரேப்லேயுமே கொடுக்குறாங்க, சிஃபான்லேயும் எடுக்கிறாங்க. இது எப்படி ஃபுல்லாக வந்து இதுதான் லைக் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய இடங்களில் இதுதான் லைக் பண்ணுறாங்களோ என்னவோ தெரியல. ஆனால் அதிகமாக வந்து டிஜிட்டலில் ஏகப்பட்ட கிளாத்தில் அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. நானும் செக் பண்ணி பார்த்தேன், இது சூப்பராக இருந்துச்சு. அதுனா கிரேப்பு, கிரேப் ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
நான் ட்ரை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் கிளிட்டர்லேயுமே கூட வருது. இப்போது கிளிட்டர் வந்து நீங்கள் லைக் பண்ணுறீங்களா என்னன்னு தெரியல. அதனால தான் வந்து நான் கிளிட்டர் வந்து அந்தளவுக்கு நான் மூவ் பண்ணலை. பட் நீங்கள் லைக் பண்ணுறீங்க அப்படின்னா கிளிட்டருமே கூட நான் எடுக்கிறேன். ஏன்னா உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நான் அப்டேட் பண்ணால் தான் எனக்கும் பிஸ்னஸ் நல்லா ரன் ஆகும். ஸோ உங்களுடைய விருப்பத்தை கேட்டுக்கிட்டு தான் நம்ம எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இப்போ வரைக்கும் இருக்கேன். நியூவாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம மூவ் ஆனால் தான் நம்மளுடைய பிஸ்னஸ் வந்து நல்லா மூவ் ஆகும். இப்போது நம்ம வந்துட்டு ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி மாறலை அப்படின்னா, நம்ம ஓல்டு கலெக்ஷன் கலெக்ஷன்ஸ்லேயே நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுடைய பிஸ்னஸ் டல்லாகும். ஸோ அதை வந்து ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் உங்களை மாற்றிக்கோங்க. நல்லா இருக்குல்ல கலெக்ஷன்ஸ், அப்படியே இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நல்ல கலெக்ஷன்ஸுங்க உண்மையிலேயே. எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து கடைகளில் என்ன ரேட் விற்கிறாங்க அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் வரைக்குமே விற்கிறாங்க. ஒரு சில இடங்களில் செவன் ஃபிஃப்டி இந்த மாதிரியான ரேஞ்சுமே கூட போகுது. பாருங்களேன் கேட்லாக்கு. நீங்கள் இந்த கேட்லாக் மட்டும் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா வந்துட்டு இந்த கேட்லாக்கில் உள்ள மாதிரி தான் சாரியுமே அப்படியே இருக்கும். குவாலிட்டியில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணலை. சூப்பராக கொடுத்துருக்காங்க குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும். டிசைனும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து நான் லோக்கலில் தான் எடுத்திருந்தேன். நம்ம இதில் கேட்டிருந்தோம், நந்தினி பிராண்டில் ஆல்ரெடி கேட்டிருந்தோம். அவங்க வந்துட்டு இன்னும் நமக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. அதோட வெளியில் நம்ம ட்ரை பண்ணி பார்த்துருந்தோம். பார்த்த இடத்துல இந்த கலெக்ஷன்ஸ் நல்லா இருந்தது. பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உடனே வந்து நான் எல்லாத்தையுமே பை பண்ணிட்டேன். நமக்கு வந்து அதே சேம் பில் ரேட்டு தான் வரும். அதாவது நம்ம ஹோல்சேல் தான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றதுனால சூரத்தில் என்ன ரேட்டோ அதே ரேட்டே நம்ம இங்கேயும் வாங்கிடலாம். ஏன்னா நம்மளாம் வந்து டைரக்ட் பர்ச்சேசிங் தானே பண்ணிகிட்ருக்கோம். அதனால் லோக்கலில் ஒரு சில நேரம் இல்லைன்னா நம்ம லோக்கலில் உள்ளதே எடுத்துருவோம். அவங்க அந்த பில் ரேட்டை அப்படியே தந்துடுவாங்க. அவங்களுக்கு தேவையானதை நம்ம எடுத்து கொடுத்துருவோம். சூப்பராக இருக்குல்ல? இது ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. அதனால் நீங்கள் பாருங்களேன், ஃப்ளவரை பார்த்தீங்களா எவ்வளோ அக்யூரேட்டாக கொடுத்துருக்காங்கன்னு. நல்லா இருக்குல்ல? ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு கேட்லாக்குக்கும் நாலு நாலு கலர் வருதுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இது சூரத்தில் எடுக்கிறோம் அப்படின்னா மொத்தமாக வந்து ஒரு நூறு நூற்றம்பது பீஸ் இந்த மாதிரி தான் எடுக்கிற மாதிரி வரும். குறைஞ்சது வந்து நூறு பீஸாக தான் எடுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம சூரத்துலேருந்து எடுக்க முடியும். ஆல்ரெடி கேட்டிருக்கேன். பட் நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்க அப்படின்றது தான் எனக்கு சரியாக தெரியல. ஏன்னா வந்துட்டு நிறைய பேர் வந்து இப்போது யங் ஜெனரேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர், டிஃப்ரெண்ட்டான மாடல், கொஞ்சம் அக்யூரேட்டாக கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் லைக் பண்ணுறாங்க. ஆனால் ஓல்டு பீப்புளை பொறுத்த வரைக்கும் நார்மல் பூனம் வேர்ஸ் தான் வேர் பண்ணுறதுக்கு தான் அதிகமாக லைக் பண்ணுறாங்க. ஸோ அதனாலே வந்துட்டு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்போ எல்லாருமே வந்துட்டு ஒரே மாதிரியான ட்ரெண்டுக்கு நீங்கள் மூவ் ஆகுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் என்னால் அதிகமாக எடுத்துகிட்டு வர முடியும். ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். கிளாத்து, இதோடைய டிசைன், இந்த மாதிரியான இந்த கலர்ஸ் இதெல்லாம் வந்து ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
இன்னும் ரெண்டு தான் இருக்குது. கேட்லாக் பாருங்களேன், நல்லா இருக்குல்ல? சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல கலருங்க. டிஜிட்டல் இந்தியா. இதுதான் லாஸ்ட்டு. இது இதோடைய அந்த சாஃப்ட்னஸை நம்ம சொல்லணும் அப்படின்னா இங்கே பாருங்களேன், நார்மலாக இப்போ நிற்க கூட மாட்டேங்குது. அவ்வளோ அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குங்க, சில்கியாக இருக்குங்க பார்க்க. இந்த டிசைன் பாருங்களேன், அழகாக ஒரு கூஜா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஐ மீன் வந்து அந்த ஃப்ளவர் பிளான்ட்லாம் வைப்போம்ல, தெரியுதா? இதை அப்படியே இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே, லாஸ்ட் ஒன். இதை பாருங்கள், நல்லா இருக்குல்ல? நமக்கு கேட்லாக் தான் ரொம்ப முக்கியம். நான் உங்களுக்கு கேட்லாக்கோட தான் நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். ஓகே, இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா take one screenshot, send to my WhatsApp number, I will get in your order. ரொம்பவே சிம்பிள் தான். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள், நான் உங்களுடைய ஆர்டரை எடுக்கிறேன். ஓகேங்களா?